Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பஞ்சமி, அதோட சாயந்தரம் சஷ்டி திதியும் ஆரம்பிச்சிடுதுங்க. முருகர் வழிபாடு செய்கிறதுக்காக அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இவங்க வந்து அன்னபூரணி தாயார். நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேங்க, கடைக்கு போயிருந்தேன். ஸோ இவங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் வாங்கிட்டு வந்தேன். இதோட விலை வந்து ஒரு 160 ஆர் 170 இருக்குங்க. எனக்கு காசிலேருந்து ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த சிலை வந்து ஆக்சுவலாக வந்து பித்தளை கிடையாதுங்க, இது மெட்டல். இதை நம்ம லெமன் போட்டு தேய்க்க தேய்க்க என்ன ஆகிடுதுன்னா அப்படியே வெள்ளையாக வந்துடுதுங்க. அது மாதிரி வெள்ளையாக வந்துடக்கூடாது. மெட்டலை வந்து சிலையாக நம்ம ஒருபோதும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அது ரொம்ப கோட்டிங் போயிடுது. இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்களா கூட அப்படியே வெள்ளையாக வந்துடுச்சு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு அன்னபூரணி தாயார் சிலை வந்து நம்ம ஒன்று வாங்கிட்டு வந்து வைக்கலாம். ஆல்ரெடி ஒன்று இருக்குங்க, அது அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தது, காசிலேருந்து அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தது. அதுக்கப்புறம் இவங்க வந்தாங்க. இப்போ இவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து இந்த சிலை வாங்கி வச்சுருக்கிறேன். அவங்கள வைக்கிறதுக்காக ஒரு தட்டை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து காப்பர் தட்டு, 58 ரூபா. அந்த சிலையோட விலை வந்து 170ங்க. நான் பக்கத்தில் பூஜா ஸ்டோரில் வாங்கிட்டு வந்தேன். சரி, ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க வீட்டுக்கு. அவங்கள முதல்ல வந்து கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் நல்லா கழுவிட்டு இப்போ முருகர் சிலையோடு வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு வந்து வெற்றிலை தீபமோ இல்லாட்டி செம்பருத்தி இலை தீபமோ நான் ஏற்றுவேங்க. இப்போ பூஜை அறையெல்லாம் ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஸ்ரீ யந்திரமும் எனக்கு இன்றைக்கி வந்ததுங்க. இதை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக சின்னதாக வரும்னு பார்த்தா கொஞ்சம் பெருசாக வந்திருந்தது. அதை வந்து அழகாக மகாலட்சுமி தாயார் பக்கத்துலேயே ஒட்டி வச்சுருக்கிறேன். அதோட அந்த ஸ்ரீ யந்திரத்தோட கூடவே வந்து மகாலட்சுமி சோழியம் ரெண்டுமே ஒன்றா போட்டு அமைச்சிருந்தாங்க. நான் தனித்தனியாக தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மகாலட்சுமி சோழி 11 சோழியும் ஸ்ரீ யந்திரமும் ஒரே பேக்கில் அமைச்சு வச்சுருந்தாங்க. செவ்வாய்க்கிழமையான இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்குரிய ஸ்ரீ யந்திரம், மகாலட்சுமி சோழி, அதோட அன்னபூரணி தாயார் புதுசாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒவ்வொரு தெய்வங்கள் வீட்டுக்கு வர அந்த நாட்கள் அதுவும் வந்து ரொம்ப நமக்கு ஒரு பாசிட்டிவான வைபை கொடுக்குங்க. அந்த விஷயத்தில் எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகருக்கும் வேலுக்கும் அன்னபூரணி தாயாருக்கும் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. வீட்டில் வந்து வேல் வழிபாடு செய்கிறது விசேஷமான பலனை கொடுக்குங்க. ஒவ்வொரு தெய்வத்தையும் நாம் எந்த அளவுக்கு வழிபடுறோமோ அந்த தெய்வத்திற்கு எந்த அளவுக்கு மகத்துவம் இருக்குதோ அதே போல தாங்க அந்த தெய்வத்திற்குரிய ஆயுதத்திற்கும் மகத்துவம் ரொம்பவே ஜாஸ்திங்க. அப்படி மகத்துவம் மிகுந்த ஒரு ஆயுதமாக திகழறது தான் வேலுங்க. முருகப்பெருமானை நம்ம எந்த அளவுக்கு வழிபடுறோமோ அதே அளவுக்கு முருகப்பெருமான் கையில் இருக்கிற வேலையும் நாம் வழிபாடு செய்கிறதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் கிடைக்குங்க. இந்த ஆயுத வழிபாடு அப்படின்றது இன்றைய காலத்தில் மட்டும் இல்லைங்க, அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை எல்லாராலையும் வழிபடப்படுதுங்க. பலரோட வீட்டுகளில் வந்து அரிவாளை வந்து தெய்வமாக வச்சு வழிபடுற வழக்கமும் கூட இருக்குதுங்க.
அந்த வகையில் முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய சக்தியின் அம்சம் பொருந்திய வேலை நாம் நம்முடைய வீட்டில் வச்சு வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. இதன் மூலம் பல நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. நம்ம பூஜை அறையில் ஒரு ஆயுதமாவது வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆயுதம் நம்ம வீட்டில் இருக்கும்போது எந்த ஒரு துர்சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. சொந்தமாக வீடு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும், இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும், இல்லை வழக்குகளை வெற்றி பெறணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கிறவங்க, கடனால் கஷ்டப்படுறவங்களுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கும், நோய்கள் எதுவும் அண்டாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், திருமண தடை நீங்க குழந்தை பாக்கியம் கிடைக்க இந்த வழிபாட்டை செய்யலாங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்குரிய மிக முக்கியமான ஒரு நாளுங்க. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம கடனாக வாங்கியிருந்த, அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதில் ஒரு தொகையை நம்ம திருப்பி கொடுக்கும்போது அந்த கடன் வந்து சீக்கிரமாகவே தீர்ந்துடும். இது நிறைய பேருடைய அனுபவபூர்வமான உண்மைங்க. அதை தொடர்ந்து இன்ற வரைக்கும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமையில காசு கொடுக்கக்கூடாது, வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நீங்கள் கடனில் ஒரு பகுதியை கொடுத்து பாருங்கள். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நேரம் அந்த மைத்ரேய முகூர்த்தம். மைத்ரேய முகூர்த்தத்துக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அதே அளவுக்கு சக்தி செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஓரைக்கும் இருக்குங்க. அதனால் பொதுவாக எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்குவதற்கு செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் வழிபாடு, வேல் வழிபாடு மிக சிறப்பான பலனை நமக்கு கண்டிப்பாக தருங்க. இப்போ வேலுக்கு முருகப்பெருமானுக்கு அன்னபூரணி தாயாருக்கு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அழகாக தொடச்சிட்டு அவங்களுக்கு நல்ல வாசனை திரவியம் ஜவ்வாது அத்தர் போட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. முருகப்பெருமானை எப்படி எப்போவுமே நம்ம திருநீருக்கு மேலே வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். சக்தி ஓட்டமாக இருக்குங்க. வேலை மட்டும் பச்சரிசி மேலே நம்ம வைக்கணுங்க. அதனால் ஒரு சின்ன காப்பர் தட்டில் பச்சரிசி ஒரு கைப்பிடி போட்டு நல்லா உடையாத மொனை உடையாத பச்சரிசியை நம்ம பயன்படுத்தணுங்க. அதுக்கு மேலே வேலை வைக்கணும். பொதுவாகவே வந்து முருகப்பெருமானோட வேல் வந்து சின்னதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சிலை வாங்கும்போது முருகப்பெருமான் வந்து சின்ன சிலை, வேல் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குதுங்க. நான் மேடையில் எடுத்து வைக்கும்போது முருகப்பெருமானை ஹைட்டாக வச்சுட்டு வேலை வந்து அவருக்கு கீழே வச்சுருவேங்க. இப்போது நான் வாங்கிட்டு வந்த அந்த தட்டுலையும் காப்பர் தட்டுலையும் பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே அன்னபூரணி தாயார், அன்னபூரணி தாயார் கரண்டியில் கொஞ்சம் அரிசியாவது இருக்கணுங்க. அவங்க எடுத்து போடுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு எப்போவுமே அன்ன தரித்திரமே வராது, சாப்பாட்டுக்கு பிரச்சனையே வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ இவங்களுக்கு அழகாக மல்லிப்பூவால் அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப உரியது அப்படின்னா செவ்வரளி பூக்கள் ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூக்கள் எனக்கு கிடைக்கலங்க. அதனால் மல்லிப்பூ இப்போ சீசன் மல்லிப்பூ அப்படின்றதுனால வேலுக்கும் முருகப்பெருமானுக்கும் அதோட வந்து நம்மளுடைய அன்னபூரணி தாயார், புதுசாக வந்திருக்கிற அன்னபூரணி தாயார், இவங்களுக்கும் அழகாக மல்லிப்பூவால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க.
மல்லிப்பூ அப்படின்றது எல்லா தெய்வங்களுமே வசியம் பண்ணக்கூடிய ஒரு பூ அப்படின்னா அது மல்லிப்பூ தாங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சிவப்பு கலர் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால சிவப்பு கலர் ரோஜாவும் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பஞ்சமி திதியும் இருக்குங்க. அதாவது பஞ்சமி திதி திங்கக்கிழமை சாயந்தரம் 6:18க்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 7:17 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. நேற்றே வராகி அம்மனுக்கு நான் வந்து அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி பஞ்சமி வழிபாடு நேற்றே பண்ணிக்கிட்டேங்க. திங்கக்கிழமையே பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கும் பஞ்சமி திதி இருக்கிறதுனால வராகி அம்மனையும் கீழே இறக்கி வச்சுருக்குறேங்க. இவங்களை அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. கண்டிப்பாக பார்க்குற உங்களுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானோட அருளால் எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில நான் வெற்றிலை தீபம் ஏற்றுவேன், செம்பருத்தி இலை தீபம் ஏற்றுவேங்க. ஒவ்வொரு இலைக்குமே ஒவ்வொரு ஒரு சக்தி இருக்குங்க. அந்த வகையில் வெற்றி கொடுக்கும் தீபம் அப்படின்னு பார்த்தா வெற்றிலை தீபங்க. வீடு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு வெற்றிலை தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து ஒரு 6 வாரம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது வீடு சம்மந்தப்பட்ட நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே தீருங்க. இப்போ அந்த வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. நல்ல நிலைமையில் இருக்கிற வெற்றிலையை நம்ம எடுத்துக்கணுங்க. எனக்கு வந்து எப்போவுமே வெற்றிலை கிடைக்குமான்னு கேட்டால் சில டைம் வந்து எனக்கு வெற்றிலை கிடைக்காதுங்க. அப்போது நான் செம்பருத்தி இலை தீபம் ஏற்றிப்பேங்க. இன்றைக்கி பஜாருக்கு போயிருந்ததுனால அங்கேருந்து வெற்றிலையும் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அன்னபூரணி தாயார் சில தட்டு, சில பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருந்தேங்க. நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ஸ்ரீயந்திரமும் மகாலட்சுமி சோழியும் வீட்டுக்கு வந்திருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் பூஜை அறையில் வச்சுருக்குறேங்க. இப்போது 6 வெற்றிலை மஞ்சள் குங்குமம், அந்த 6 வெற்றிலைக்கும் ஒவ்வொரு பூக்கள் வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மண் அகல் விளக்கு வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. எப்போவுமே நம்ம தீபம் ஏற்றும் போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றணுங்க. பொதுவாகவே நல்லெண்ணெய் தீபம் நல்ல ஒரு வாசனை தரும். அதில் கொஞ்சம் நம்ம வாசனை பொருள் சேர்க்கும்போது இன்னுமே அந்த தீபத்துக்கு வந்து அத்தனை ஒரு சக்தி கிடைக்குங்க. இது முருகப்பெருமானுக்குன்னு மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வத்துக்கும் நீங்கள் முதல் முறை தீபம் ஏற்றுறீங்க, விளக்கெல்லாம் கழுவிட்டு முதல் முறை தீபம் ஏற்றும் போது 2 கல்கண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு போட்டு ஏற்றி பாருங்கள், நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு நெய்வேத்தியமாக வந்து பழங்கள் இப்போ கிடைக்கிற சீசனில் கிடைக்கிற அந்தந்த சீசனில் கிடைக்கிற பழங்களை வச்சு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து மாம்பழமும் கொய்யா பழமும் வச்சுருக்கிறேன். ஒரு கிளாஸ் பால், ஸ்வீட் வச்சுருக்கிறேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அன்னபூரணி தாயார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, ஸ்ரீ யந்திரம் வந்திருக்கு, மகாலட்சுமி சோழி வந்திருக்கு, புது வரவுகள் அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்கள வரவேற்கும் விதமாக இனிப்பு வச்சுருக்கிறேங்க. நிறைய கல்கண்டு போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு பால் வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி இதுதான் நெய்வேத்தியம். இன்றைக்கி இப்படி தான் என்னுடைய பூஜை அறை இருக்குங்க. மகாலட்சுமி தாயார், முருகப்பெருமான், வேல், அன்னபூரணி தாயார், மகாலட்சுமி தாயார், ஸ்ரீயந்திரம், மகாலட்சுமி சோழி, அதோடு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டுங்க.
அது வந்து ஜேர்ட் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்திருந்ததுங்க. அதுவும் நான் தட்டில் வச்சுருக்கிறேன். நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களில் வந்து அந்த சிம்பிள், அது வந்து ரெய்கி சிம்பிள், சிபு சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சுவிட்ச் வேர்டு மாதிரி. அது நம்ம கையில் இருக்கும்போது, நம்ம வீட்டில் இருக்கும்போது அதுக்கு நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். எனக்கு அதனால் என்னென்ன பலன் கிடைச்சிது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. எனக்கு எந்த ஒரு நல்ல விஷயம் வந்தாலும் அதை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதனால் நீங்களும் பலன் அடைவீங்க. என்னுடைய கஷ்டங்களை வந்து நான் எப்போவுமே யாரோடையும் ஷேர் பண்ணிக்கவே மாட்டேங்க. என்னுடைய துன்பங்களாக இருந்தாலும் துயரங்களாக இருந்தாலும் அதை என்னுடைய தான் வச்சுப்பேன். நம்மளுடைய ஒரு பாசிட்டிவ் வைபை மட்டும்தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நம்மளுடைய கஷ்டத்தை நம்ம யாருக்குமே கொடுக்கக்கூடாதுங்க. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்குரிய தீபத்தை முருகப்பெருமானை நினச்சி வராகியம்மனையை நினச்சி அந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம் எனக்கு கொஞ்சம் மனப்பாடமாக தெரியுங்க. அதனால் அதை மனப்பாடமாக சொல்லிக்கிறேன். கந்தர் அனுபூதி, அதுக்கப்புறமா வந்து வேல்மாறல், இதை வந்து ஃபோனில் போட்டு விட்டுட்டு அது சொல்லும்போது அதை கூடவே நானும் சொல்லுவேங்க. ஆக்சுவலாக இந்த பூஜையை நான் எப்போ ஆரம்பித்தேன் அப்படின்னா மணி ஒரு 6:45லேருந்து 7 மணிக்கு ஆரம்பித்தேன். கரெக்டாக நான் டைம் பார்க்கலங்க. செவ்வாய்க்கிழமை வழிபாடு, பஞ்சமி வழிபாடு, அதோட 7:18க்கு வந்து சஷ்டி திதியும் ஆரம்பிச்சிருதுங்க. சஷ்டி திதியை ஆரம்பிக்கிறதுக்காகவும் பஞ்சமி திதி வழிபாடுக்கு வராகியம்மனுக்கு நன்றி சொல்வதுக்கு நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த டைமில் ஆரம்பித்தேன். நம்ம இந்த பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அபிஷேகம், அலங்காரம், நான் வந்து கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இதெல்லாம் படிச்சுக்கிறதுனால எனக்கு கண்டிப்பாக வந்து 1 மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகிடுங்க. நல்லபடியாக சஷ்டி திதியும் நான் வந்து இந்த பூஜை மூலமாக வரவேற்றுட்டேங்க. நேற்றே வந்து சஷ்டி திதி 7:18க்கு ஆரம்பிக்குது, 7:19க்கு ஆரம்பிக்குதுங்க. சஷ்டி திதியை முருகப்பெருமானை வர வச்சுட்டு, ஏன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள், சஷ்டி திதி முருகப்பெருமானுக்குரிய நாள், பஞ்சமி திதி முடியுதுங்க. வராகியம்மனுக்கு நன்றி சொல்லி பஞ்சமி திதியை முடிச்சுட்டு சஷ்டி திதியை வரவேற்றாச்சுங்க. இப்போது தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் நெய்வேத்தியமும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய நாள், இது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. நான் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் காலையில் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேங்க. அதே மாதிரி தாங்க காலையில் செவ்வாய் ஓரையில் 6 to 7 முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி சாயந்தரம் சஷ்டி திதியும் வருது, பஞ்சமி திதியும் இருக்குது, செவ்வாய்க்கிழமை இருக்குது அப்படின்றதுனால நான் இப்போ வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வராகி அன்னையும் வேல் வழிபாடும் அன்னபூரணி தாயார் இவங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய நமஸ்காரத்தை நான் பண்ணிக்கிட்டேங்க. முருகா அப்படின்னாலே எல்லா துன்பங்களும் பறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமைகளை விரதம் இருக்கிறதுனால நம்மளுடைய பணம் அப்படின்றத அதிகரிக்கவும் குடும்ப அமைதி, மன நிம்மதி இது எல்லாமே தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தரோட செல்வ நிலை உயர காரணமானவர் அப்படின்னு யாருன்னு பார்த்தா அங்காரகன் அப்படின்னும் செவ்வாய் பகவான் தாங்க. அந்த செவ்வாய் பகவானுக்குரியவர் தான் நாம் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுகிற முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி. அதனால தாங்க செவ்வாய்க்கிழமை முருகன் மற்றும் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த நாளாக எல்லா பக்தர்களும் வந்து வணங்குறாங்க. செவ்வாய்க்கிழமை எப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த நாளோ அதே போல தாங்க துர்க்கை அம்மனுக்கும் மிகவும் உகந்த நாள். துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது துர்க்கை அம்மனோட பரிபூரண அருளை நம்மளால் பெற முடியுங்க. எப்பவுமே வந்து நீங்கள் எலுமிச்சம்பழ தீபம் போடுறீங்க அப்படின்னா கோயிலில் மட்டுமே போடணுங்க. வீட்டில் வந்து எலுமிச்சம்பழ தீபத்தை நம்ம போடக்கூடாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முருகப்பெருமானோட தரிசனம் உங்களுக்கு தெரியணுமா? ஜோதி வடிவில் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய ஒரு சீக்ரெட்டான விஷயம் இருக்குங்க. இதை நம்ம எல்லாருமே செஞ்சு பார்க்கலாங்க. அருட்பெரும் ஜோதி சுடரான முருகப்பெருமானை நீங்கள் நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த வேலையில், அதாவது 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுருங்க. பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு ஓம் முருகா அப்படின்னு சொல்லியோ, அப்படி இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லியோ, ஓம் முருகப்பெருமான் திருவடிகளே போற்றி, ஓம் சரவண ஜோதியே நமோ நமக அப்படின்ற முருகப்பெருமானுடைய நாமங்களை மனமுருகி சொல்லி நீங்கள் பூஜிக்கணுங்க. எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் முருகா அப்படின்னு சொல்லி அந்த தீபத்தை நாம் பார்க்கணுங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இப்படிப்பட்ட புனிதமான வழிபாடாகிய ஜோதி வழிபாட்டினை ஒருவன் தொடர்ந்து செய்து வருவானேயானால் அவன் செய்த அந்த ஒரு வேளை ஜோதி வழிபாட்டின் பலன் அப்படின்னா கடுமையான விரதம் இருந்து 100 வருஷம் தவம் இருந்து செய்வதற்கான ஒப்பான தவ பலனை பெறுவார்கள் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயங்க. ஏன்னா வேறு எந்த விதமான விரதமுறை வழிபாட்டிலும் வெளிப்பட முடியாத முருகப்பெருமான் ஜோதி வழிபாட்டில் அவர்கள் ஏற்றும் ஜோதியில் உடன் தோன்றி அருள் செய்வதனாலே ஜோதி வழிபாடு உடனடியாக முருகப்பெருமானது ஆசைகளை பெற்றுத்தரும் வல்லமை மிக்க ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது ஒரு சீக்ரெட்டான விஷயங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஒரு 6 நாட்கள் இந்த தீப வழிபாடு நம்ம செய்யணுங்க. முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையில, வெள்ளிக்கிழமையில, பொதுவாகவே வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் முருகப்பெருமானுக்குரிய நாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள் தான். மகாலட்சுமி தாயாரை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோமோ அதே அளவுக்கு முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களில் தொடர்ந்து ஒரு 6 நாட்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம தீப வழிபாடு, தீப ஜோதியில் முருகப்பெருமான் இருக்குதா நினச்சி வழிபாடு செய்யும்போது அந்த தீப ஒளியில் முருகப்பெருமான் தோன்றி நாம் கேட்கும் வரத்தை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. இது ஒரு சீக்ரெட்டான விஷயம், ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நானும் தொடர்ந்து இந்த ஜோதி வழிபாட்டை ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த ஜோதி வழிபாட்டினை செய்யுங்க. இப்போ வந்து வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக வச்ச பாலை நான் கொடுக்குறேங்க. நேற்று வந்து பானகம் கொடுத்தேன், நான் அது வீடியோ எடுக்கலை. இது நிறைய சர்ச்சைகள் வர்றதுனால வீடியோ எடுக்கலைங்க. இன்னைக்கு வந்து ஏனோ தோணுச்சு எனக்கு, அதனால் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ வந்து இந்த பரிகாரம்லாம் செஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதாவது பஞ்சமி திதியில் பணம் சேர்வதற்காக ஒரு அகல் விளக்கில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, 5 ரூபாய் நாணயம் அது வந்து அப்படியே பூஜை அறையிலே இருக்குங்க. அது வந்து அடுத்த பஞ்சமிக்கு தான் அதை வந்து மாற்றுவேன். அதுக்கப்புறம் இன்னொன்று இந்த வெற்றி வேர் வச்சு நான் செஞ்சுருக்கிறேன் பார்த்தீங்களா, அதை வந்து பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே எடுத்து பண பேக்கில் பணப்பெட்டியில் வச்சுருவேங்க. இதுதான் சொல்கிறது அந்த jade crystal, green colour jade crystal வந்துங்க. இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் சொல்லிவிட்டு நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கணுங்க. இந்த சிம்பிளுக்கு வந்து இது வந்து ஒரு அட்ராக்டிவ் கீவேர்டுங்க. இதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இதுக்கு நல்ல பலன் கிடச்சிருக்குது. உண்மையான விஷயந்தான். இந்த சிம்பிளை நம்மளுக்கு ப்ராப்பராக வரைய தெரியும்னா நம்ம கையில் நம்ம அடிக்கடிக்கு பார்க்குற இடத்துல இந்த சிம்பிளை வரைஞ்சிட்டு இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு கீவேர்டுங்க இது. இது வந்து ரேக்கி சிம்பிள், சிபு சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி இருக்கிற அந்த நம்பர்ஸும் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ், பணத்தை ஈர்க்கக்கூடிய நம்பர்ஸுங்க. அந்த நம்பர்ஸும் நம்ம உள்ளங்கையில் எழுதி வச்சுட்டு பார்த்துக்கிட்டே வரலாங்க. இது வந்து பூஜை அறையில் வைத்து பூஜை பண்ணி வச்சுருக்குறேங்க. அதோடு வந்து மகாலட்சுமி சோழியம் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக பூஜை அறையில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பணப்பெட்டியிலோ நம்ம பர்ஸில் வேலெட்டில் எங்கே வேணால் எடுத்து வச்சுக்கலாங்க. இல்லை ஒரு முக்கியமான விஷயமா பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் பேச போகிறோன்னா அந்த சிம்பிளை நம்ம கையில் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை கையில் வரைஞ்சிட்டு கூட போகலாங்க. அந்த சிம்பிளை பார்த்துக்கிட்டே நம்ம அந்த விஷயத்தை பற்றி பேசும்போது கண்டிப்பான முறையில் அது நமக்கு வெற்றியை மட்டுமே தருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் இந்த மகாலட்சுமி தாயார், வராகி அன்னை, முருகப்பெருமான், வேல், அன்னபூரணி தாயாரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.